கோடை வெயில் தமிழ்நாட்டில் நாளுக்கு நாள் அதிகரித்து மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்படுகின்றது. பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலையில் நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் இன்றைய வெயிலின் அளவு நூற்றி நான்கு டிகிரியாக சுட்டெரித்தது. இந்த நிலையில் தேனி மாவட்டத்தை சேர்ந்த திருவண்ணாமலை திருமுடி சுமக்கும் சிவனடியார்கள் திருக்கூட்டம் சார்பில் உலக நன்மைக்காகவும் மழை வர வேண்டியும் நடராஜ பெருமான் வண்ண வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் எழுந்தருளி தலையில் திருவாசகத்தையும் திருமுடியையும் சுமந்து girivalam மேற்கொண்டனர். திருவண்ணாமலை ராஜகோபுரம் அருகே திருமுடிகளுக்கு சிறப்பு தீப ஆராதனை நடைபெற்றது. திருத்தேரில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த நடராஜ பெருமானுடன் சுமார் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிவனடியார்கள் கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் தொடர்ந்து பதினான்கு நாட்கள் விரதமிருந்து திருமுடியையும் திருவாசகத்தையும் தலையில் சுமந்து கொளுத்தும் வெயிலில் நமச்சிவாய மந்திரத்தை ஓதியபடியும் சங்கொலி முழங்கியும் நகரி வாத்தியங்கள் முழங்க பெண்கள் உள்ளிட்டவர்கள் சிவதாண்டவம் ஆடி girivalam மேற்கொண்டார்கள். பதினான்கு கிலோமீட்டர் தொலைவு கொண்ட கிரிவல பாதையில் girivalam மேற்கொண்ட சிவனடியார்கள் திருவாசகம் இல்லாத அடியார்களுக்கு வழி நெடுக்கிலும் திருவாசகத்தை இலவசமாக வழங்கியும் திருவாசகம் அனைவரது வீட்டிலும் இருக்கவே இந்த girivalam மேற்கொண்டதாகவும் தெரிவித்தனர்.